ஒரு வகை இது. இது வந்து நம்ம இன்டோர்ல தான் வளர்க்கலாம். இதுல வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி விட்டா போதும். இது ரொம்பவே பூத்துக்கும். 3, இது பேர் வந்து சக்குலண்ட். 3 டைப் ஆஃப் சக்குலண்ட் ஒரே இதுல பாட்டில் வச்சிருக்கிறேன் நான். பூத்துக்கிட்டே இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி விட்டா போதும். கொக்கோபீட்டை அடுத்த செடி ரெடி பண்றதுக்காக நாங்க இது தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறோம். இது மல்லி. மல்லி இங்க வந்து தான் நிறைய மொட்டு விட்டுருக்கு. வாங்கிட்டு வரும்போது மொட்டை இல்லை, வெறுமையா இருந்தது. சின்ன செடியா நிறைய மொட்டு விட்டுருக்கு பாருங்க. அது மாதிரி இது வந்து கொடி மல்லி. கொடி மல்லி அதுவும் நல்லா தழுத்துட்டு வருது. இது வந்து கம்பெனியில யூஸ் பண்ற பேகு, அந்த இது பக்கெட்டு, ஆயில் பக்கெட்டு, அதை எடுத்துட்டு வந்து க்ளீன் பண்ணி அதை உள்ள வச்சிருக்கிறோம். இது வந்து can, water can. இதுல இன்னைக்கு தான் நான் நட்டிருக்கேன். இது ரூட் ஹார்மோன் வச்சு இதை நட்டிருக்கேன். செம்பருத்தி, 2 வகையான செம்பருத்தி இருக்கு. 2 வகையான செம்பருத்தி இருக்கு. ஒன்னு ஆர்டினரி ரெட்டு செம்பருத்தி, இன்னொன்னு வந்து சின்னது, அதுலயே சின்ன வெரைட்டி. ரெண்டும் நட்டிருக்கேன். ரூட் ஹார்மோன் தேனும் பட்டையும் தூளையும் தடவி அதுல அது மூலமா நட்டிருக்கிறேன். இது தக்காளி தை வச்ச, இது நாத்து வச்சது. இதுவும் தக்காளி நாத்து வச்சது. இது தக்காளி பிளஸ் பட்டாணி இதுல இருக்கு, பச்சை பட்டாணி. இது கொத்தமல்லி புது, இது வந்து அந்த வெஜிடபிள் பேக் ஃப்ரூட் பேஸ்கெட்டு. இது வந்து ஃப்ரூட் பேஸ்கெட். அது யூஸ் பண்ணாமே இருந்தது, நெட்டு பேஸ்கெட். அதனால அதுல கவர் போட்டு அதுல கொத்தமல்லியை வந்து யூஸ் பண்ண கொத்தமல்லி வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ண கொத்தமல்லி அடிபாகத்தை நட்டு வச்சிருக்கேன். இதெல்லாம் மிளகா தை, மிளகா எடுத்து நட்டது. இது வந்து வாட்டர், இது வந்து ஆயில் can. கடையில, காயலாங்கடையில வந்து நம்மளுக்கு ஈஸியா கிடைக்கும், அவைலபிள். இந்த மாதிரி வாங்கி நீங்க வந்து மூடிய டாப்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சாலிடா ஒரு செடி வளர்க்கறதுக்கு யூஸ் ஆகும். எல்லாமே பச்சை மிளகா வச்சிருக்கேன். இது ஒரு வகையான பால்சம் செடி. இதுவும் ஒரு வகையான இது பூவு, ரொம்ப அழகா இருக்கும். இது லீஃப் எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கேன் ரெண்டாவது தலைக்கு. இது பால்சம், வித்தியாசமான பால்சம். இதுக்கு வந்து வால் மாதிரி ஒரு பகுதி இருக்கும், வால் மாதிரி ஒரு பகுதி வந்திருக்கு. இது வந்து rose நல்லா தழுத்துட்டு வருது, கொடி rose. இதுவும் ஆயில் can தான், எல்லாம் கட் பண்ணி வச்சது தான். இதுல வெண்டைக்காய் வச்சிருக்கிறேன். இது மல்லி நிறைய தழுத்துருக்கு. இது violet colour balsam, violet colour balsam.
இது வானம் பார்த்த மிளகான்னு சொல்லுவாங்க. இப்படிதான் நிமிர்ந்து தான் நிற்கும், கீழே தரையில இப்படி கவுந்து இருக்காது, இப்படி நிமிர்ந்து தான் வளரும். இது வந்து ஆர்டினரி காஞ்ச மிளகா, அந்த மிளகா விதை போட்டு வந்தது. காய் இருக்கு பாருங்க, பூ நிறைய பிடிச்சிருக்கு, காயும் நிறைய காயும் வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து இது பேருக்கு வெட்டி போட்டா குட்டி போடும். நீங்க ஒரு செடியை ஒரு இலைய நட்டு வச்சா கூட இதுல இருந்து வரும். இது வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான செடி. நம்ம ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க, இந்த கொசுக்கடி அலர்ஜி வரவங்க இந்த இலைய வந்து நல்லா கசக்கி நம்ம உடம்புல தேய்ச்சிங்கன்னா அவங்களுக்கு அந்த அலர்ஜி எல்லாம் வராம இருக்கும். இது கத்திரி செடி. இந்த கத்திரி செடியெல்லாம் வந்து கடையில நான் 10 rupees அந்த இதுல தான் வாங்கினது. வாங்கி நட்ட நல்லாவே நல்லா பூ நிறைய விட்டுருக்கு. இதுக்கு நடுவுல தக்காளி வச்சிருக்கிறேன். இது ஒரு சேப்பங்கிழங்கு நடுவுல வளர்ந்துட்டு இருக்கு, தானா வளருது, நாங்க வைக்கல இதை. இதுக்கு நடுவுல புதினா வேற இருக்கு. இதுவும் கத்திரி நிறைய பூ விட்டுருக்கு. இது கீரை. இந்த கேன் வந்து இதுவும் வாட்டர் can, 5 litre can. இதை நான் கட் பண்ணிட்டு கீரைக்காக இப்படி கட் பண்ணியிருக்கிறேன், ஃபிளாட்டா கட் பண்ணி விட்டுருக்கேன். இதுவும் அதே வாட்டர் can தான். இதுல இது வெங்காயம் வச்சிருக்கிறேன், வெங்காயத்தாள் நிற்கிது பாருங்க. இதுவும் அதே வாட்டர் can தான். இதுல 2 பூ வச்சிருக்கேன். அதாவது இது வந்து சன்ஃபிளவர் மாதிரி ஒரு பூவு, அதை வச்சிருக்கிறேன். கொஞ்சம் பெருசா ஆனோன்னு வேற இதுல மாத்திடுவேன். இது நாத்து உள்ளது, இது நாத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் பெருசா ஆனோன்னு இதை எடுத்து மாத்திடுவேன், இதை எடுத்து மாத்திடுவேன். இதெல்லாம் நாத்து விட்டது மிளகா செடி. இது இனி க்ரோ பேக்ல வைக்கணும். இது தக்காளி, இதே மாதிரி தக்காளியும் நாத்து விட்டுருக்கேன், நிறைய வந்திருக்கு. இதையும் எடுத்து க்ரோ பேக்ல வைக்கணும். மிளகா செடி இதுவும் பாருங்க, மீன் வைக்கிறதுக்காக வாங்கின இது மண் இது, அதை நாங்கள் யூஸ் பண்ணாம வச்சிருக்கேன். அதனால அதை வந்து கொத்தமல்லி நடுறதுக்கு வச்சுட்டேன். இதுல வந்து 2 இந்த விதை போட்டிருக்கிறேன், கிர்னி பழ விதை போட்டிருக்கேன், அதுவும் வளர்ந்துருக்கு பாருங்க. இதுதான் எங்க வீட்டு அழகான முள்ளங்கி செடி. இது பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல அது ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். காய பாருங்க, நல்லா பருத்திருக்கு, மண்ணு போட்டு மூடி இருக்கேன், நல்லா பெருசா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் இந்த இலையெல்லாம் காஞ்சோன்னா எடுத்துடலாம். இந்த இலையெல்லாம் நம்ம வந்து சாம்பாருக்கு இல்ல பொரியல் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது புதினா நான் வாங்கிட்டு வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு அதனுடைய இதை வச்சிருக்கிறேன், கட்டிங்ஸ், அது நல்லா வந்திருக்கு. இது வெங்காயத்தாள், இதுலயும் அதே மாதிரி மிளகா செடி வச்சிருக்கேன். இதுவும் மிளகா செடி வச்சிருக்கேன். மிளகா இது சின்னது இப்பதான் நாத்துல இருந்து எடுத்து வச்சிருக்கேன். தக்காளி செடி, இது புதினா, புதினா கொத்தமல்லி, இந்த இது வெங்காயத்தாள், புதினா வெங்காயத்தாள் வச்சிருக்கேன். இதுல தக்காளி பிளஸ் இது Baby pink balsam, baby pink balsam. இங்கே வந்து 2 மிளகா செடி நட்டு வச்சிருக்கேன். இது வந்து கனகாமர செடி, இப்போதான் வருது. காஞ்சி இலையெல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கேன், இப்போதான் துளுத்து வருது. தக்காளி. இது துளுக்கு சாமந்தி. துளுக்கு சாமந்திக்கு நடுவில் தக்காளி வருது பாருங்க, தானா ஒரு வர செடி வந்திருக்கு. அப்புறம் இது வந்து தக்காளிக்கு கூட வந்து நாங்கள் ஆள்வெளி கிழங்கு வச்சிருக்கிறோம், அதுவும் நல்லா வருது பாருங்க. இது பால்சம். பால்சம் ரொம்ப அழகா இருக்கு, ரெட் கலர் பால்சம். இது தக்காளி. இது பச்சை பட்டாணி இது வச்சிருக்கிறேன். இதுவும் அதே தான், வெட்டி போட்டா குட்டி போடும் செடி. இது தூதுவளை கொடி ஏற்றி விட்டுருக்குறோம். இது தக்காளி. இதுலேயும் தக்காளியும் ஆள்வெளி கிழங்கு வச்சிருக்கிறேன். இது பசலை, கொடி பசலை ஏற்றி விட்டுருக்கேன், கொடி ஏற்றி விட்டுருக்கோம். இது முடக்கத்தாங்கீரை, முடக்கத்தான், அதுவும் மேலே ஏறுது, ஏற்றி விட்டுருக்கோம். தக்காளி, இந்த தக்காளியும் நாங்கள் கீழே இருந்து எடுத்துட்டு வந்த தக்காளி தான். பூ மட்டும் தான் இருந்தது, இப்போதான் அது வந்து காய் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது லெமன் கிராஸ். இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே மூலிகை செடி, இனிமேல் வர்றதெல்லாம் மூலிகை செடி தான். முடக்கத்தாங்கீரை. இது ஆவாரம். இது வந்து கற்பூரவல்லி. இது வந்து மின்ட்டு துளசின்னு சொல்லுவாங்க. மின்ட்டு துளசி ரொம்ப நல்லது, சளிக்கு ரொம்ப நல்லது. துளசியும் மின்ட்டும், அதாவது புதினாவும் துளசியும் சேர்ந்த மாதிரி உள்ளது. இது வந்து இது வந்து பிரண்டை கொடி வருது, ஏற்றி விட்டுருக்கேன். இது வந்து சிரியானங்க. அது திப்பிலி, திப்பிலிக்கும் கொடி ஏற்றி விட்டுருக்கேன், மேலே ஏறுது. இது வந்து கற்பூரவல்லி. பின்னால இருக்கிறது மிளகு செடி, மிளகு செடி, அதுவும் கொடி ஏற்றி விட்டுருக்கேன். இது வந்து தொட்டாச்சினிங்கி செடி, தொட்டாச்சினிங்கி செடி, இதுவும் ஒரு மூலிகை செடி தான். அடுத்து இது வந்து சொரக்காவும் பீர்க்கங்காவும் ஏற்றி விட்டுருக்கேன். அது ஒரு பிரான்ச் வந்து காஞ்சிட்டே போகுது, ஒரு பிரான்ச் நல்லா வருது, ஃப்ரெஷ்ஷாக வருது, லீஃபு ஃப்ரெஷ்ஷாக வந்து பூவும் வந்திருக்கு ஒரு பிரான்ச்சில்.
இது வந்து சோத்துக்கத்தாழை, இது இன்சுலின், அது வந்து மல்லி, இது வந்து குப்பைமேனி செடி. ஒரு பிரான்ச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வருது. இது காஞ்சிட்டு போயிடுச்சு. இது வந்து துளசி, இது இன்சுலின் செடி, இது வெத்தலை செடி. 2 வெத்தலை இருக்கு, கொழும்பு வெத்தலை, இன்னொரு வெத்தலை இருக்கு. இது வந்து சித்திரத்தை, இது வசம்பு செடி, இது துளசி, வெள்ளை துளசி, கருந்துளசி. கருந்துளசி மருத்துவ குணம் உள்ளது. அதுக்கப்புறம் இந்த செடி வந்து முக்கியமாக தவணம். இது நீங்க நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. தவணம் மாலையில வச்சு கட்டுற செடி. இது வாசனை நிறைந்த, அதுவும் ஒரு மூலிகை செடி தான். நம்ம மாடியில இவ்வளவு செடி வைக்கிறோமே, இந்த மாடிக்கு ஏதாவது ஆயிடுமா ஒன்றும் பயம் வேண்டாம். நான் பண்ணியிருக்க மெத்தடை பாருங்க. கீழே ஒரு ஷீட்டு போட்டிருக்கேன். அதுக்கு மேல வந்து ஒரு பேலட் மாதிரி ஒரு பேலட்டு கடையில வாங்கி போட்டிருக்கேன். அதுக்கு மேல ஷீட் போட்டிருக்கேன். இப்போ வந்து கீழே உங்களுக்கு தண்ணி எந்த பாதிப்பும் வராது. அதுக்கு நடுவுல வந்து ஒரு ரீப்பர் வச்சிருக்கேன். இந்த தண்ணி வந்து வெளியில இது பண்ணாத அளவுக்கு ரேஸ் பண்ணி ஒரு ரீப்பரும் அடியில கொடுத்துருக்கேன். அதனால உங்களுக்கு வந்து தரைக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அடுத்து மேம் சொன்ன மாதிரியே இந்த கம்போஸ்ட் நானே வீட்டில் ரெடி பண்றோம். அந்த கம்போஸ்ட் நாங்களே ரெடி பண்றோம். இந்த காய்கறி கழிவு, வேஸ்ட்டு, இலை தழை இதெல்லாம் போட்டு எது எது கிடைக்குதோ அதெல்லாம் போட்டு நாங்களே ஒரு இது கம்போஸ்ட் ரெடி பண்ணியிருக்கிறோம். பாருங்க, இன்னும் மக்களை இன்னும் ஒரு வாரத்தில் அதை நாங்கள் யூஸ் பண்ணிடுவோம். கம்போஸ்டை யூஸ் பண்ணியிருக்கோம். இது யூஸ் பண்ணி இது நிறைஞ்ச உடனே நாங்கள் அதை அந்த இதுவும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் ரெடி ஆகிட்டே இருக்கு. இதுவும் இந்த உரம் போடுறோம். அடுத்தது இது வந்து எல்லா பூச்செடிக்கும் இது நாங்கள் யூஸ் பண்றோம். இது என்னன்னா, மேம் சொன்ன மாதிரி வாழைப்பழத்தோலை வந்து நம்ம ஒரு பாட்டில ஊற்றி தண்ணியை ஊற்றி வச்சிட்டோம்னா அது 2 நாள்ல வந்து ஒரு கலர் சேஞ்ச் ஆகிடும். அந்த தண்ணியை வந்து நாங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த பூச்செடிங்க எல்லாத்துக்கும் தெளிக்கிறோம். அதனால தான் எங்கள் வீட்டில் எல்லா பூச்செடியும் நல்லா வருது. அது தவிர முட்டை தோல் நல்லா இது பண்ணி முட்டை தோல், வாழைப்பழத்தோல் எல்லாம் நல்லா பொடி பண்ணிட்டு ஒவ்வொரு இதுலேயும் செடிக்கும் நாங்கள் அதை ஊட்டச்சத்தாக கொடுத்துட்டு இருக்கோம். வீட்லேயே எல்லா கம்போஸ்டும் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த நெட்டு ஷேட் நெட் போட்டிருக்கிறோம். இது வந்து வெயில் கொஞ்சம் தாக்கு பிடிக்குது. இது ஆஃப் ஷேட் நெட் தான். இது வெயில் காலத்துலேயும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இதை போட்டிருக்கோம். அதனால தான் எங்கள் செடிங்க காயாமல் நல்லா செழிப்பாக இருக்குது. இது மேம் சொன்ன எல்லா பயிருக்கும் யூஸ் பண்ணுறோம். தேமோர் கரைசல், மோர் நல்லா புளிச்ச மோரை ஊற்றுறோம், பெருங்காயத்தூளை போட்டு. அதுக்கப்புறம் ரூட் ஹார்மோன் யூஸ் பண்ணுறோம். தேனும் பட்டை துளியும் போட்டு ரூட் ஹார்மோன் யூஸ் பண்ணி பயிர் செடி வந்து கட்டிங்ஸ் வைக்கிறோம். அதே மாதிரி இது மீன் அமிலம் நாங்களே தயாரிச்சிருக்கிறோம். பஞ்சகாவியமும் நாங்களே தயாரித்து வச்சிருக்கிறோம். அது இன்னும் யூஸ் பண்ணல, இப்போ தான் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு வாரத்தில் நாங்கள் அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். பயிர் ஊக்கிகளாக நிறைய மேம் சொல்லியிருக்காங்க, மயூரா மேம் சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் நான் யூஸ் பண்ணேன். வேறு எனக்கு என்னுடைய நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி நான் செய்யலை. அவங்க என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்களோ அதை தான் ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். ஒன்றும் இல்லை, நீங்கள் வேஸ்டான அந்த மாவு, கடைசி மாவு நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, தோசையும் ஊற்ற முடியாது, இட்லியும் ஊற்ற முடியாது. அந்த மாவை வந்து நீங்கள் கரைச்சி அது தண்ணி நிறைய ஆட் பண்ணி அதையும் ஊற்றலாம். இந்த மாதிரி மோர், புளிச்ச மோரையும் நீங்கள் பெருங்காயத்தூளோட போட்டு யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் சாண கரைசலை யூஸ் பண்ணலாம். அப்புறம் கோமியத்தை தண்ணியில் ஆட் பண்ணி அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன வேஸ்ட் பொருள் உங்கள் வீட்டில் இருக்க காய்கறி கழிவு இருந்ததுன்னா அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நீங்கள் வந்து சாலடு, ஃப்ரூட் சாலட் போடும்போது அதனுடைய பீல், அதனுடைய தோலெல்லாம் எடுத்து மிக்சியில் அடித்து அதையும் நீங்கள் தண்ணியில் ஆட் பண்ணி அதையும் பயிரூக்கி டெய்லி பயிரூக்கி நீங்கள் யூஸ் பண்ண ஊற்றிக்கலாம். மீன் அமிலம் வந்து 15 டேஸ்க்கு ஒன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பஞ்சகாவியா வந்து 15 டேஸ்க்கு ஒன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி பூச்சி வெரைட்டின்றது இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, வேப்பலை இதெல்லாம் அரைச்சி போட்டு பூச்சி மருந்தாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். சாண கரைசலையும் பூச்சி மருந்தாக யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து மயூரா மேம் எனக்கு ஒவ்வொருத்தரையும் நான் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணி அவங்களுடைய வீடியோஸை பார்த்து நான் கற்றுக்கிட்டது. அதனால தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு என்னால் இந்த தோட்டத்தை மெயின்டைன் பண்ண முடியுது. இது வந்து இவ்வளோ சீக்கிரம் குறுகிய காலம் 2 மாதத்துல இவ்வளோ தூரம் நல்லா செழிப்பாக வர்றதுக்கு காரணமே அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் நான் ஃபாலோ பண்ணுறதுனால தான். எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் இதுக்காக ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஆர்டினரியாக நீங்கள் யூஸ் பண்ணுற கேரி பேக்கு, கண்டெய்னரு, உங்களுக்கு எது எது கையில் கிடைக்குது. இப்போ காயலாங்கடைக்கு போனீங்கன்னா 10 ரூபாய் செலவுலேயே நீங்கள் வந்து ஒரு செடி வைக்கிறதுக்கான கண்டெய்னர்.